இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
சமத்துவ மக்கள் கட்சியை பாஜகவுடன் இணைத்தது தொடர்பாக Sarathkumar விளக்கமளித்துள்ளார். இரண்டாயிரத்து ஏழில் கட்சி தொடங்கியதில் இருந்து மக்கள் பிரச்சினைகளுக்கு தீர்வு காண ஆக்கப்பூர்வ அரசியலில் ஈடுபட்டிருக்கிறேன். என் சொந்த பொருளாதாரத்தில்தான் இயக்கத்தை நடத்தி வந்தேன். பெருந்தலைவர் ஆட்சி தமிழகத்தில் அமைய வேண்டும் என செயல்பட்டிருக்கிறேன். ஆனால் பணநாயகம் மேலோங்கிய அரசியலில் நாம் நினைத்த இலக்கை அடைய முடியவில்லையே என்ற என் சிந்தனைக்கு பார்லிமெண்ட் தேர்தல் ஒரு ஞானோதயமாக அமைந்தது. பதவி இருந்தால்தான் மக்கள் பணியாற்ற முடியும் என்பது உண்மை என்றாலும் கூட்டணிக்கு மட்டும்தான் நாம் பயணிக்கிறோமா என்ற எண்ணம் என் அமைதியை இழக்கச் செய்தது. என் பயணத்தில் நான் தோற்றுவிட்டதாக பலர் பலவிதமாக பேசினர். அதற்கெல்லாம் கவலைப்படவில்லை. மக்களுக்காக சேவை செய்யும் எண்ணத்தோடு நாட்டின் வளர்ச்சியையும் மக்களின் நன்மையையும் இந்தியர்களின் பெருமையை உலகறியச் செய்யும் பிரதமர் மோடியின் திறமையான ஆட்சிக்கும் மீண்டும் பெருந்தலைவர் ஆட்சி அமைப்பதற்கும் பாஜகவுடன் உறுதுணையாக இருந்து ஏன் செயல்படக்கூடாது என்று சிந்தித்தேன். தமிழகத்தில் கோலோச்சி வரும் இரு திராவிட கட்சிகளுக்கு மாற்றாக இரண்டாயிரத்து இருபத்தாறில் பாஜக ஆட்சி அமைந்திடவும் நம் இலக்கையும் மக்களின் எண்ணங்களையும் இணைத்து பிரதிபலித்திட வேண்டும் என்ற எண்ணம் ஆழமாக தோன்றியது. பிரதமர் மோடி மூன்றாவது முறையாக தேர்ந்தெடுக்கப்பட்டு நாட்டுக்கும் தமிழகத்திற்கும் மொழி கலாச்சாரத்திற்கும் பெருமை சேர்த்திட எண்ணினேன். எனது இருபத்தெட்டு ஆண்டு அரசியல் அனுபவத்தை தமிழக மக்களுக்காகவும் தேசத்தின் வளர்ச்சிக்காகவும் அர்ப்பணிக்க சமத்துவ மக்கள் கட்சியை பாஜகவுடன் இணைத்து செயல்பட அனைவரின் ஆதரவுடன் முடிவெடுத்தேன். இது முடிவு அல்ல, வருங்கால எழுச்சியின் தொடக்கம் என்று Sarathkumar கூறியுள்ளார்.